எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மக்களே, இது பேர் வந்து பார்த்திங்கன்னா சோமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது முறுக்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா ரவா லட்டு, அப்புறமா ஒரு அதிரசம், ஸ்வீட் அதிரசம். இது எல்லாமே எங்கள் வீட்டில் செஞ்சது நண்பர்களே. அடுத்தது ஒயிட் ரைஸு. இந்த வீடியோக்காக பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். அடுத்தது ஒரு அவிச்ச முட்டை, அப்புறம் ஒரு வவ்வா மீன் வறுவல், அடுத்தது பார்த்திங்கன்னா எறா தொக்கு, அடுத்தது மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நண்பர்களே மட்டன் சுக்கா, எறா தொக்கு, மட்டன் சுக்கா, அப்புறம் மட்டன் குழம்பு, முருங்கைக்காய், மட்டன், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு பக்காவான மட்டன் குழம்பு வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு, எங்கள் வீட்டில். அடுத்தது ரசம் நண்பர்களே, ஒரு மிளகு ரசம் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் நண்பர்களே.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்த்துருவோம். பாருங்கள், முருங்கைக்காய், மட்டன் பீஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வீடியோக்காக பார்த்தீங்கன்னா சாப்பாடு கம்மியாக போட்டிருக்கேன் நண்பர்களே. ஃபஸ்ட்டு மட்டனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். தரமாக இருக்கு நண்பர்களே. ஆஹா, சரியான சாப்பாடு. தரமாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரசம் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். பக்காவாக இருக்குது. அடுத்தது மீன் நண்பர்களே. ஆஹா, மட்டன் பீஸ் பாருங்க. அடுத்தது இறால் ரன் நண்பர்களே.
ம். அடுத்தது மட்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா நண்பர்களே. ஆஹா! ம். தரமாக இருக்கு. இது பேர் வந்து சோமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் டேஸ்ட் பண்ணிடுவோம். அடுத்தது முறுக்கு. அடுத்தது ரவா லட்டு நண்பர்களே. ம். அடுத்தது இது ஒரு அதிரசம் மாதிரி ஒன்று செஞ்சுருக்காங்க. எல்லாமே செம்மையாக இருக்கும் நண்பர்களே. மட்டன். ஆஹா! இன்னைக்கு சரியான சாப்பாடு. ம். மட்டன் சுக்கா வேறு லெவல் டேஸ்ட் நண்ப ம். நண்பர்களே, சாப்பாடு எல்லாமே கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஜஸ்ட் ஒரு வீடியோ மேக் பண்ணுன்றதுக்காக தான் கொஞ்சமாக சாப்பாடு வச்சு வீடியோ மேக் பண்ணிடுறேன் நண்பர்களே. வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக போயிட்டு சாப்பிடுவோம் நண்பர்களே. ஆஹா! இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா வவ்வா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான டேஸ்ட் நண்பர்களே. ம்.
ஆஹா! நண்பர்களே, எனக்கு இந்த ஸ்நாக்ஸ்லாம் அதிகமாக பிடிக்காது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். பாருங்கள், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.